காட்டுப்பன்றிகளிலிருந்து உங்கள் பயிர்களை பாதுகாக்க டாக்டர் பிராண்டின் மருந்து வண்டி உங்கள் வீட்டு வாசலில் வந்திருக்கிறது.
யாருடைய வயலில் காட்டுப்பன்றிகளின் தொல்லை இருந்தால் அவர்கள் எல்லோரும் கோவிலுக்கு அருகே வர வேண்டும். விவசாயிகளே, இந்த டாக்டர் பிராண்ட் மருந்து காட்டுப்பன்றிகளை ஓட்டுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது இலட்சக்கணக்கான மக்களின் நம்பிக்கை பொறு டாக்டர் பிராண்டின் நம்பிக்கை.
இந்த மருந்தால் பாவம் பன்றிகள் சாகாது.
உறுதியாக சொல்லுகிறேன், இந்த மருந்தை பயன்படுத்தினால் மூன்று முதல் நான்கு மாதங்கள் காட்டுப்பன்றிகள் உங்கள் வயலுக்கு அருகே கூட வராது.
இந்த மருந்து அரசாங்கத்தால் பரிசோதிக்கப்பட்டதா? இந்த டாக்டர் பிராண்ட் மருந்து அரசாங்கத்தால் பரிசோதிக்கப்பட்ட மருந்து. அப்படியெனில் இதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுங்கள் பார்ப்போம்.
இந்த மருந்தை ஒரு ஏக்கருக்கு மூணு பாக்கெட் எடுத்து சுலபமா ஒரு வாளியில போட்டு உங்கள் வயலின் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எந்த திசையில பன்றிகள் வர வாய்ப்பு இருக்கிறதோ அந்த திசையில கோலம் போடுறது போல போட வேண்டும். இதன் வாசனைக்கு மூணு நாலு மாதங்கள் பன்றிகள் வரமாட்டாங்க.
வேலியின் சுற்றிலும் போடுறோம். ஆனால் மழை வந்தால் இதன் நிலை என்ன? சிறந்த கேள்வி கேட்டீங்க. மழை வந்தால் இந்த டாக்டர் பிராண்ட் மருந்துக்கு எதுவும் ஆகாது.
பாருங்க, இந்த மருந்து பாக்கெட்ல பத்து எம்எல் திரவம் இருக்கும். அதை டாக்டர் முள் ஐம்பது எம்எல் மருந்துடன் கலந்து ஒரு கிலோ அரைதானியத்துல சேர்த்து கலக்கணும்.
இந்த தானியங்களை பத்து முதல் பதினைந்து பழைய பிளேட்டுகளில் போட்டு பன்றிகள் அதிகம் வரும் வாய்ப்பு உள்ள திசைகளில் வைக்க வேண்டும்.
காட்டுப்பன்றி இந்த தானியங்களை சாப்பிட்டால் நாலு முதல் ஆறு மாதங்கள் வரவே மாட்டாது. பன்றிக்கும் மற்றும் எந்த பக்க விளைவும் இருக்காது.
ஆஹா, இது அற்புதமான மருந்து. இந்த மருந்தை எப்படி ஆர்டர் செய்வது என்று சொல்லுங்கள்.
காட்டியுள்ள எண்ணுக்கு கால் செய்தாலும் போதும், அவர்கள் ஆர்டர் எடுத்துக்கொண்டு தகவலும் வழங்குவார்கள். இது தமிழ்நாட்டின் எல்லா விதை உர கடைகளிலும் கிடைக்கும்.
பாதுகாப்பு நோஸ் மாஸ்க் மற்றும் கையோடுகள் அணிவது மிகவும் முக்கியம்.